கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ மக்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே பாஸ்டர் பால் முருகேசுடைய வார்த்தைகள். சகோதரர் அகஸ்தின் அவர்கள் சென்னையிலே என்னோடு கூட தொடர்பு கொண்டு சில கேள்விகள் கேட்பதாக, நான் பதில் அளிப்பதாக ஒரு நிகழ்ச்சி இருந்தது. அதை பற்றி நானும் சகோதரரும் போன் மூலமாக பேசினோம். தவிர்க்க முடியாத சில காரணங்களாலே அவர் வர முடியாத சூழ்நிலையிலே அவர் கேட்ட கேள்வியும் நான் சொன்ன பதிலும் மக்களுக்கு தெரியாம போய்விடுமோ, போய்விட்டு என்ற கவலையை நீக்க அவருக்கும் பதிலோடு கூட மற்ற கிறிஸ்தவ மக்களுக்கும் பதிலாக இந்த சிறு ஆடியோவை வெளியிடுகிறேன். கேட்டு பயன்பெற்று தேவ மக்கள் சத்தியத்தை அறிந்து சத்தியத்துக்குள்ளே சீசர்களுக்குள்ளே சகல ஜாதிகளே சீசர்களாக்கின கிறிஸ்தவர்களுக்குள்ளே ஜாதிகள் இல்லை. அவர்கள் நீதி உள்ள ஜாதியாக, பரிசுத்த ஜாதியாக, ஒருமனப்பட்ட ஒரே தேவ பிள்ளைகளாக இருக்கிறார்கள் என்ற உண்மையை அறிந்து செயல்பட அன்போடு உங்கள் யாவருக்கும் அறிவிக்கிறேன். சகோதரர் அகஸ்தின் அவர்களுக்கும் அறிவிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த பதிவு மூலமாக பலருடைய கண்கள் கர்த்தர் திறப்பாராக. நன்றி, வணக்கம்.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும்.
ஆமா.
நேர்ல முகமுகமாய் பார்த்திருக்கவே மாட்டாங்க.
ஆமா.
ஆனா அந்த சாதியின் பெயரால் அவர்கள் ஒன்றாக இணைந்து நிற்பார்கள்.
ஆ. ஆமா. உறவின் முறைன்னு சொல்லி ஒரு சங்கம் வச்சிருப்பாங்க.
ஆமா.
ஆ.
ஆனா அந்த ஒற்றுமையை நாம பைபாஸ் பண்ணி போகக்கூடிய அளவுக்கு, அதை டாமினேட் பண்ணி போற அளவுக்கு, அதை கான்கோர் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஒற்றுமை சுப்பீரியரா இருக்கணும்.
ஆ. ஆ. நம்முடையன்னு சொல்லும் போதுயா இவங்க ஆவிக்குரியவங்களா இல்லாததுனால,
ஆமா.
இப்ப நம்ம நம்முடையதுன்னு சொல்ற அவங்களே ஒரு ஆவிக்குரியவங்களா இல்லாததுனால அவங்க இந்த மாம்சத்தின்படி யோசிக்கவும் கிரியை செய்யவும் ஆரம்பிக்கிறதுனால அந்த ஒற்றுமை எல்லாம் போகுதுய்யா.
ஆமா. ஆமா.
இவங்க ஆவிக்குரியவனா இருந்தா எல்லாவற்றையும் சிந்திக்கிறான் இருக்கு. அதனால ஆவிக்குரியவங்களா இருக்கும்போது அந்த ஒருமனத்தின் ஆவி இவங்களுக்கு ஏற்படும்.
ஆமா.
இப்ப என்னுடைய கருத்து என்னன்னா, இது ஒரு அரசியல் மாதிரி, இது ஒரு சங்கம் மாதிரி, எல்லாரும் போல 10ல 11 மாதிரி இது நம்ம இது ஆயிடக்கூடாது. அந்த முதலாம் நூற்றாண்டு ஆதி அப்போஸ்தலர் ஏற்படுத்தின அந்த உபதேசத்துக்கு அப்போஸ்தலர் 2:42 அப்போஸ்தலர் உபதேசத்திலையும் அந்நிய உணயத்திலையும் அப்பம் பிக்கிறதுலையும் ஜெபம் பண்ணதுலையும் உறுதியா இருந்தாங்கன்னு இருக்குல்ல, அந்த இடத்துக்கு அவங்கள வழி நடத்தணும்னு வழி நடத்திட்டா
ஆமா. இல்ல, அந்த அந்த அதான் அவர்கள் வந்து ஒன்றாய் இருந்தார்கள்ன்ற வார்த்தை வந்து என்ன ரொம்ப கவருது.
அதுதான் ஐயா அப்போஸ்தலர் 4 அதிகாரம் 31 32 இருக்கு. திரளான ஜனங்க கூட்டத்தாருக்கு ஒரே இருதயம் ஒரே மனது இருந்ததுன்னு இருக்கு.
ஆமா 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 ஆமா.
அந்த ஒரே மனம் ஒரே இருதயம் எப்படி வந்ததுன்னா, நீங்க 42ல பாத்தீங்கன்னா ஒரே உபதேசம் இருந்துச்சு. அதான் அப்போஸ்தல உபதேசம்.
ம்.
முத அப்போஸ்தலர் இயேசு தான்.
அது சரி.
எபிரேயர் 3:1 படி அவரு அப்போஸ்தலரு, ஆசாரியரு, கிறிஸ்து, இயேசுன்னு 4 பேர் இயேசு கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
அந்த அப்போஸ்தல உபதேசம், நான் கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்க, சகல ஜாதியையும் சீசராக்கி இந்த உபதேசத்தை கொடுங்கன்னு சொன்னார் இல்லையா?
ம்.
அந்த சகல ஜாதி இயேசுவுக்கு சீசராகும் போது உபதேசம் கொடுக்கும் போதே ஜாதி எல்லாம் அங்க ஆட்டோமேட்டிக்கு கிறிஸ்துக்குள்ள வரும்போது புது சிருஷ்டியா புது பிறவியா மாறிடுறான் ஐயா.
ஆமா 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 ஆமா.
அங்க வந்து அந்த ஜாதியை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. அங்க ஒண்ணுமே கிடையாது.
ம்.
அதான் போட்டிருக்கல, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை.
அதான் இப்ப அங்கேயா இப்ப இந்த இப்ப இந்துக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கும் எங்களுக்கும் வாழ்க்கைன்னு வரும் பொழுது எந்த வித்தியாசமும் இல்லாம
ஆ ஆ
நீங்க எங்களை எல்லாம் மதமாத்தம் பண்ண ட்ரை பண்றீங்க, இது அநியாயம் இல்லையான்னு ஒரு பக்கம் இந்துக்கள் கேட்கிற கேள்வி.
ஆ
இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, you are the right person in the wrong religion, you are Agathiyan sir, you are a right person in the wrong religion அப்படின்னு சொல்றாங்க.
ah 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 ஆ
அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, நீங்க சரியான ஆளு தான், ஆனா தப்பான மதத்துல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ
கடவுள் இல்லைன்ற கொள்கை உள்ளவங்ககிட்ட நான் போய் எப்படி சார் உங்களால மட்டும் ஜாதி பார்க்காம கல்யாணம் பண்ண முடியுதுன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, சார் நீங்க கடவுளை நம்புறீங்க, அதனால தான் ஜாதியை நம்புறீங்க.
ஆ ஆ ஆ
நாங்க எல்லாம் கடவுளை நம்புறது இல்லை, அதனால ஜாதியை நம்புறது இல்லை.
ம்.
கடவுளை நம்புறவன் கண்டிப்பா சாதியை நம்பிதான் ஆகணும், வேற வழி கிடையாது.
அது வந்து இந்து புராணங்கள்ல கடவுள்னு எடுத்துக்கிட்டா அங்க வந்து பெரியார் சொன்ன மாதிரி ஜாதி, மதம், சடங்காச்சாரங்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் கடவுள்.
கடவுள் உண்டு. ம். இல்லை, இப்ப அவரு நீங்க கிறிஸ்தவத்துக்கு ஒரு ஆள் கிறிஸ்தவத்துக்கு நகர்ந்ததுக்கு பிறகு அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கிடைக்கலையேங்க ஐயா.
கடவுளையும் அந்த மதங்களையும் பிரிக்க முடியாது இந்து புராணங்கள்ல. ஐயா, நாம வந்து கிறிஸ்தவத்தை ஒரு மதமாக இன்னைக்கு உள்ளவங்க ஆக்கிட்டாங்க ஐயா.
ம். ஐயா இப்ப எனக்கு நீங்க வந்து எவ்வளவு நாள் இருப்பீங்க இங்க? நாளைக்கு போறீங்களோ?
நாளைக்கு நைட்டு பாண்டியனுக்கு போறேன் ஐயா.
ஓகே, நான் இப்போ ஒண்ணு பண்ணுங்க, இந்த கால் கட் பண்ணுங்க.
ஆ ஆ
நீங்க இப்ப எங்க தங்கி இருப்பீங்க சொல்லுங்க?
அந்த சர்ச்சில் தான் தங்கியிருக்கேன். ஜோசுவா தட்சிணாமூர்த்தி சர்ச்சில் தான் இருக்கேன்.
தட்சிணாமூர்த்தி சர்ச்சுக்கு நான் இன்னொரு ஒரு நான் ஐயா நான் உங்களுக்கு திருப்பி கூப்பிடுறேன். நான் ஒரு கேமராவோட நான் வந்துடுறேன். இப்ப அவர்கிட்ட கேமரா இருக்குதா?
இப்ப என்கிட்டயே வீடியோ எடுக்கிறது இருக்கே.
இல்ல உங்கள்கிட்ட கேமரா இருக்குதா? வீடியோ கேமரா இருக்கா?
இல்ல இல்ல, நம்ம அந்த செல்லுல தான் எடுக்கிறேன், யூடியூப்ல போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி, இல்லைங்க, அதாங்க ஐயா, நான் உங்ககிட்ட சில கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும்.
நம்ம வீடியோ நேர்காணல் மாதிரி எடுப்போம்.
வந்துருவோம், நான் இதை வந்துடுறேங்க ஐயா. மணி இப்ப என்னாச்சு? 2 ஆச்சு ஐயா.
ஓகே ஓகே
4 மணிக்கு நாங்க இருப்பேன். நான் இன்னும் சாப்பிடல, சாப்பிட்டு அங்கே வந்துடுறேன்.
ஐயா, சாப்பிட்டு வந்துருங்க. நான் 6 மணிக்கு கிளம்ப வேண்டியது இருக்கும் வெளியே.
ஓ, 6 மணிக்கு போறீங்க. இல்லை, நான் நமக்கு 4ல இருந்து 6 வரைக்கும் அதுக்குள்ள முடிச்சிடலாம். 6 மணிக்கு எங்க போகணும்?
Okay okay ஓகே.
ஓகே ஐயா, thank you thank you thank you thank you thank you thank you.
Thanks thanks thanks. சரி. Thanks.
கிறிஸ்துக்குள் அன்பான தேவ மக்கள் யாவருக்கும் பால் முருகேஷ் பாஸ்டர் வணக்கத்துடன் முடிவுரையாக சொல்லிக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் இந்த சிறு ஆடியோ மூலமாக சத்தியத்தை அறிந்தீர்கள் என்று நான் நம்புகிறேன். அடுத்து கர்த்தர் சித்தமானா சென்னையிலே சகோதரர் அகஸ்தீன் அவர்களை சந்திக்கும் போது இன்னும் பல சந்தேகங்களுக்கு பல கேள்விகளுக்கு விடையாக பேசி நாங்கள் வெளியிட அடியேன் ஆசைப்படுகிறேன். இருமுறை நான் போன் செய்தும் வருகிறேன் சொன்னவர் வராத காரணத்தினாலே இந்த நிகழ்ச்சியை அவர் பேசின வார்த்தைகளையும் என்னுடைய வார்த்தைகளையும் பொதுமக்கள் மத்தியிலே போக வேண்டும். கிறிஸ்தவங்களுடைய நலன் கருதி இதை வெளியிடுகிறேன். மேலும் உங்களுடைய கருத்துக்களை கமாண்ட் மூலமாக தெரிவிக்கலாம். மேலும் என்னோடு கூட தொடர்பு கொள்ள விரும்பினால் பாஸ்டர் பால் முருகேஷ் தொலைபேசி எண் 944 36 7 7 2 33 என்ற எண்ணில் என்னோடு தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.